இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் தேமுதிக சார்பாக நிற்கிற விஜய பிரபாகரன் வந்து விருதுநகர் தொகுதியில் அவருடைய பிரச்சாரம் தாங்க இன்னைக்கு பெரிய அளவில் பேசப்படுது. இது வரைக்கும் எல்லா கட்சிக்காரங்களும் பார்த்தோம்னாக்க வேனில் போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க, இல்லாட்டி வந்து திறந்த வெளி ஜீப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜீப்பில் போய் தான் பிரச்சாரம் பண்ணுவாங்க. இது வந்து பல குக்கிராமங்களுக்கெல்லாம் போக மாட்டாங்க. அதே மாதிரி மெயினில் வந்து ரோட்லேயே போகும்போதே வந்து பிரச்சாரங்களில் வந்து அவங்க மேற்கொள்வாங்க. அங்கே இருக்கிற மக்களை பார்த்து எனக்கு வாக்கு சேகரிங்கன்னுவாங்க. அது போக அங்கே ஊர் ஊராக வீடு வீடாக போய் வாக்கு சேகரிக்கிறது யாருன்னா அங்கே இருக்கிற கட்சியை சேர்ந்த பிரதிநிதிகள் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு ஊராக ஒரு ஒரு வீடாக போய் வாக்குகள் சேகரிப்பாங்க. இதுதான் காலம் தொட்டு வந்து நடைமுறையில் இருந்துக்கிட்டு வருது. ஆனால் இந்த முறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த வேட்பாளர்களே வந்து நேரடியாக களத்தில் இறங்கியிருக்காங்க. ஒவ்வொரு வீடாக போய் ஆரம்பிச்சிருக்காங்க. தேமுதிக மட்டும் இல்லைங்க, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வேட்பாளர்களும் இன்னைக்கு எல்லோரும் வந்து வீடு வீடாக போய் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. மற்ற திமுக மற்ற பாஜக கட்சிக்காரங்களாம் இன்னும் வேலில் தான் பிரச்சாரம் பண்ணிக்கிருக்காங்க. இவங்க வந்து இறங்கிட்டாங்க, ஃபுல்லாக இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது பெரிய அளவில் பேசப்படுதுங்க. அதுவும் வந்து விஜய் பிரபாகரனுடைய பிரச்சாரம் வந்து என்னது இந்த அளவு பிரச்சாரம் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி எல்லோரையும் ஆச்சரியப்படுற அளவுக்கு வைக்குதுங்க. அவர் என்ன ஆரம்பத்துல என்ன சொல்றாருன்னா, நாம வந்து மக்களோட மக்களா இருக்கணும், மக்களுடைய ஒன்றி இருந்து அவங்களோட பேசணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவர் வந்து மக்களோட இறங்கிறாரு. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு வீடாக போறாரு, ஒவ்வொரு வீடாக போய் அவங்கள்ட்ட வாக்குகள் சேகரிக்கிறாரு. இதனால மக்கள்கிட்ட என்ன ஆகுதுனாக்க, ஏற்கனவே வந்து அவர் விஜயகாந்துடைய மகன் ஒரு நேம் இருக்குங்களா, அதோடு சேர்ந்து மக்கள்கிட்ட போய் பக்கத்தில் போய் நின்று பேசி வாக்குகள் கேட்கும்போது ஏதோ அவர் வந்து ஒரு தூரமான ஆள் இல்லாமல் பக்கத்துலேயே ஏதோ சொந்தக்காரர் மாதிரியும் தன்னுடைய உறவினர் மாதிரியும் அந்த இடத்துல அவர் நடந்துக்கிறாரு. இதனால என்ன ஆகுதுனாக்க மக்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல விதமான ஒரு அபிப்பிராயம் வந்து விஜய பிரபாகரன் மேலே ஏற்படுது. இதே வந்து எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சில பஞ்ச் டயலாக்லாம் பேசுவார். அந்த பஞ்ச் டயலாக் வந்து இன்னைக்கு வந்து பல பேர் வந்து பேசு பொருளாக இருக்குங்க. அதே இது வந்து அவர் சமீபத்தில் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு, துளசியுடைய வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி பிள்ளையுடைய வாக்கு மாறாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த வார்த்தை வந்து பல பல இடங்களில் பேசப்பட்டது. நான் இது வந்து கேப்டன் விஜயகாந்த் பேசின டயலாகு, அதே டயலாக் வந்து மக்கள்கிட்ட போய் இவர் கொண்டு போய் சேர்க்கிறாரு. அப்ப இவரை பார்க்கும்போதே வந்து ஏதோ கேப்டன் விஜயகாந்தவே வந்து நேரடியாக பார்த்த மாதிரி அப்படின்னு சொல்லி மக்கள் இடத்துல வந்து இவரை வந்து முகம் தெரியுது. அது இல்லாமல் இங்கே என்ன சொல்றாருன்னா, இப்போ பிரச்சாரத்தில் வந்து வெள்ளை குல்லா போட்டிருந்தாரு. வெள்ளை குல்லா போட்டுட்டு அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, வெள்ளை குல்லா போட்டால் ஒரு அரசியல், அதே வந்து திருநீர் பூசுனா ஒரு அரசியல். எங்க அப்பா வந்து இந்த மாதிரி அரசியல் எனக்கு சொல்லிக் கொடுக்கல, எங்க அப்பா வந்து எனக்கு நேர்மையான அரசியல் தான் சொல்லி கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறார். இதே இது வந்து அவர் அரசியலுக்குள்ள வராரு, வேட்பாளர் வர போறாரு அப்படிங்கும்போது விஜயகாந்த் இருக்கிற காலத்துல வந்து தேமுதிக கட்சியில வந்து விஜயகாந்த் தான் முதல் ஆளுமையோட இருந்தாரு. ஆளுமையோட இருக்கும்போது இந்த விஜய பிரபாகரன்லாம் வந்து அப்ப வந்து அதிக ஈடுபாடு இல்லாம அவங்க இருந்தாங்க. இப்ப அவர் உடல்நலம் குறைவு வந்த பின்னாடி அவர் கொஞ்சம் கொஞ்சமா வந்து தேமுதிகக்குள்ள வர ஆரம்பிச்சாரு. வர ஆரம்பிச்சோம்னா இவருக்கு என்ன தெரியும், இவர் வயசு கம்மி, சின்ன பையனுக்கு என்ன தெரியும்னு சொல்லி பல பேர் நினைச்சுக்கிருந்தாங்க. ஆனா வந்து அதே வந்து வேட்பாளர் நிறுத்துறாங்க. அரசியல் அனுபவம் வாய்ந்த பல பேர் நிற்கும் போது இவர் வந்து அரசியல் அனுபவம் இல்லாத ஒரு சின்ன பையன், இவர் என்ன செய்ய போறாரு அப்படிங்கும்போது இவருடைய பிரச்சாரத்தை பார்த்த உடனே எல்லாரும் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இவருடைய பிரச்சாரம் வந்து என்ன ஆகுதுனாக்க, என்ன இந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்றாரு, இன்னும் இந்த அளவு மக்களோட ஒன்றி போறாரு, இன்னும் இவருடைய பேச்சு ஃபுல்லாக வந்து பஞ்ச் டயலாகா பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி இவருடைய எல்லா இதுவும் போய்க்கிருக்கு. வாக்கு சேகரிப்பு ஃபுல்லாக போய்க்கிருக்கு. ராதிகா ஒரு வேட்புமனு தாக்கல் வரும்போது ராதிகா பார்க்குறாரு. ராதிகா பார்க்கும்போது ராதிகா என்ன சொல்றாங்க, பேட்டி கேட்குறாங்க. ராதிகா என்ன சொல்றாங்க, இது விஜய பிரபாகரன் வந்து எனக்கு வந்து பிள்ளை மாதிரி, மகன் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து விஜய பிரபாகரன் கேட்கும்போது விஜய பிரபாகரன் என்ன சொல்றாருன்னா, நான் ராதிகாவுக்கு மட்டும் பிள்ளை இல்லைங்க, விருதுநகர் தொகுதியில் இருக்கிற தாய்மார்கள் எல்லோருக்கும் வந்து நான் பிள்ளை மாதிரி அப்படிங்கிறாரு. அப்ப எங்கெங்க வந்து அவர் ஒரு டயலாக் வந்து மக்கள்கிட்ட வந்து ஈர்க்கிற மாதிரி அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி இப்போ வந்து சமயத்தில் வந்து அவர் சொல்றாரு மக்கள்கிட்ட, அதாவது விருதுநகர் தொகுதியில் வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு பிரச்சாரத்துக்கு போகும்போது என்னுடைய அப்பாவும் அம்மாவும் வந்து உங்களை நம்பி அனுப்பியிருக்காங்க. யார் நம்பி? மக்கள், விருதுநகர் மக்களை நம்பி அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாரு. உங்களை நம்பி அனுப்பியிருக்காங்க, நீங்க என்னை கைவிட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்றாரு. இதே வந்து இது வரைக்கும் வந்து விஜயகாந்துக்கு வந்து வாக்களிக்காம இருந்திருக்கலாம். ஆனா இந்த முறை வந்து அவருடைய பிள்ளையா வந்து நான் நிற்கிறேன், எனக்கு வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லி பல பிரச்சாரங்கள் வந்து அவருடைய பிரச்சாரங்கள் பேசு பொருளாக வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து என்னன்னாக்க தேமுதிகவுக்கு வந்து ஒரு ஒரு ஊன்றுகோல் மாதிரி அவருக்கு வந்து ஒரு ஏற்கனவே வந்து அனுதாபம் இருக்கு. அந்த அனுதாபத்தில் வந்து இவருடைய பேச்சு வந்து இன்னும் வந்து அவர் ஒரு அடுத்த கட்டத்துக்கு வந்து மக்கள்கிட்ட எடுத்து போற மாதிரி இவருடைய வாக்குகள் இருக்கு. இவர் வந்து உடனே போய் டீ கடையில் போய் டீ குடிச்சிட்டு வந்து வாக்கு கேட்கிறாரு. அதே மாதிரி வந்து காலையில எந்திரிச்சு வாக்கிங், ரோட்டில் வாக்கிங் போறாங்க பார்த்தீங்களா? வாக்கிங் போகும்போதே வந்து என்ன பண்றாங்கன்னா அங்கே ரோட்டில் போய்க்கு இருக்கிறவங்களாம் பார்த்து வாக்குகள் கேட்கிறாரு. டீ கடையில் போய் டீ குடிச்சிக்கிட்டே வாக்கு கேட்கிறாரு. இந்த மாதிரி மக்களோட மக்களாக கலந்து வந்து இவர் ஒரு வேட்பாளர், இவர் ஒரு விஐபி, இவர் ஒரு நடிகர், ஒரு தேமுதிக கட்சியுடைய மகன் அப்படிங்கிற ஒரு பாகுபாடு இல்லாமல் மக்களோட மக்களாக இருந்து அவர் மக்கள்கிட்ட வந்து வாக்குகள் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு தோரணையில் வந்து அவர் மக்களோட சேர்ந்து வாக்குகள் கேட்கிறாரு. இது வந்து எல்லோருக்கும் பேச போலா இருக்கு. இது என்னன்னாக்க இது அடுத்த கட்சிக்காரங்க வந்து ஒரு பயமுறுத்துற மாதிரி. இதே பார்த்துட்டு நாளைக்கே ராதிகா வந்து ஐயோ என்ன அது இவர் இப்படி போய் வாக்கு கேட்கிறாரு, அப்ப நம்மளும் போய் இப்படிதானே வாக்கு கேட்கணும். ஏன்னா இவர் விஜய பிரபாகரன் வந்து வீடு வீடாக போய் வாக்கு கேட்கிறாரு, ரோட்டில் நடந்துக்கிட்டு டீ குடிச்சிட்டே வாக்கு கேட்கிறாரு. நாளைக்கு வந்து ராதிகா வந்து ஜீப்பில் நின்றுக்கிட்டே வாக்குகள் கேட்டு போனால் அது மக்கள் வந்து எடுத்துக்கிடுவாங்களா? இதே மாணித்தாகூர், திமுகவில் இருக்கிற மாணித்தாகூர் வந்து நாளைக்கு ஜீப்லேயே திறந்த வெளி ஜீப்லேயே போய் நின்றுக்கிட்டு வாக்குகள் கேட்டு போனால் என்ன, விஜய பிரபாகரன் வந்து வீடு வீடாக வந்து நேரடியாக பேசி வாக்கு கேட்டு போனார், இவர் என்ன கெத்தா ஒரு மட்டக்கணமாக தலைக்கணமாக வந்து வண்டியில் கேட்டு போகிறாரு அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்துருமா? இதனால நாளைக்கு வந்து விருதுநகர் தொகுதியில் இருக்கிற எல்லா வேட்பாளர்களும் வந்து இறங்கி மக்களோட மக்களாக வீடு வீடாக போய் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து விஜய பிரபாகரனால வந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குங்க. இருந்தாலும் வந்து விஜய பிரபாகரன் வந்து ஒரு முன்னோடியாக ஒரு எடுத்துக்கலாம். இனி அடுத்து அடுத்து வாரம் வேட்பாளர்கள் எல்லோரும் வந்து இனிமேல் மக்கள்கிட்ட போய் நேரடியாக போய் கேட்போம். முதல்ல திறந்தவெளி ஜீப்பில் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி ஓட்டு கேட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இனி இந்த இது என்ன ஆகும்னாக்கா நாளைக்கு எல்லோரும் வந்து வீடு வீடாக போய் வாக்கு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் இருக்காங்க. இது வந்து என்ன ஆகும்னா மக்கள்கிட்ட வந்து நேரடியாக அவங்ககிட்ட பழகுற சூழ்நிலை வரும். அதே மாதிரி தான் இன்னைக்கு விஜய் பிரபாகரன் வந்து நேரடியாக போய் மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. நேரடியாக வந்து மக்கள்கிட்ட பேசி ஒரு எம்ஜிஆர் வந்து முன்னாடி வந்து மக்களை வந்து எப்படி சந்திப்பாரோ அந்த ஒரு எம்ஜிஆர் டெக்னிக்கையும் வச்சுக்கிட்டு அவருடைய அப்பா விஜயகாந்த் டெக்னிக் பாதி, எம்ஜிஆர் டெக்னிக் பாதி, ரெண்டு டெக்னிக்கை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து விருதுநகர் தொகுதியில் சூறாவளி பிரச்சாரம் பண்ணிக்கிருக்காரு விஜய் பிரபாகரன். இவர் வந்து மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த எலெக்ஷன் முடிவில் தெரியும்.